ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி பார்த்தீங்கன்னா எங்கள் கார்டனில் ஒரு ஹெர்பல் பிளான்ட் நாங்கள் க்ரோ பண்ணியிருக்கோம். அந்த பிளான்ட் உங்களுக்கு காட்டலான்ட்டு தான் இந்த வீடியோ நான் எடுக்கிறேங்க. இந்த பிளான்ட் நேம் வந்து Bhringraj. UK வெதருக்கு நான் இந்த பிளான்ட்டெல்லாம் வருமா அப்படின்னு ரொம்ப டவுட்ஃபுல்லாக இருந்தேன். பட் நல்ல க்ரோத் வந்திருக்கு. இது பார்க்குறப்பவே ரொம்ப ஹாப்பியாக இருக்குங்க. இந்த Bhringraj செடி பார்த்திங்கன்னா நம்ம ஹெல்த்துக்கும் ரொம்ப நல்லது, நம்ம ஹேருக்கும் ரொம்ப நல்லதுங்க. இது நம்ம குக்கிங்கில் யூஸ் பண்ணி சாப்பிட்டோன்னா லிவர் அண்ட் நர்வஸ் சிஸ்டம்க்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதே மாதிரி ஹேருக்கு கூட பார்த்திங்கன்னா இந்த லீவ்ஸ் எல்லாம் அது ட்ரையாக இருக்கட்டும் இல்லை பச்சையாக கூட இருக்கட்டும், நாம் அந்த ஆயிலில் மிக்ஸ் பண்ணி நல்லா ஹீட் பண்ணி ஸ்கால்ப்க்கு அப்ளை பண்ணிட்டு வந்தால் டேண்ட்ரஃப் கம்மியாகும். இளநரை அப்படின்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, சின்ன வயசுலேயே அந்த ஒயிட் ஹேர் வரும், அதெல்லாம் கண்ட்ரோல் ஆகுங்க. ஸோ இது ஹெல்த்துக்கும் ரொம்ப நல்லது, அதே மாதிரி ஹேருக்கும் ரொம்ப பெனிஃபிட்ஸ் நிறைய இருக்குங்க இந்த இலையில். ஸோ இது ஃப்ரெண்ட்ஸ் இன்றைக்கி நம்ம வீடியோ. இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். மறக்காமல் எங்கள் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதே மாதிரி இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணுங்கள். வேறு ஒரு வீடியோவில் மறுபடியும் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் பாய்.